Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
இவ்வளவு அநியாயம் பண்றாங்க சார். ரசாயன பொடிகளும் மர்ம கட்டிகளும், செயற்கை முறையில் பழுக்கும் மாம்பழங்கள்.
சார் அந்த கெமிக்கல் அந்த டானிக் வர மருந்து இருபது வருஷம்.
இப்போ அந்த மசாலாக்கள் யாரும் வைக்கிறது இல்லை.
ஆஹா, அது வைக்கிறது அந்த கார்பெட் கிடையாது. அது யாரும் ஆ இருக்கு, ஆனால் அது யூஸ் பண்ணுறதில்ல.
அது வர்றதே இல்லையா?
ராங் பிசினஸில் இறங்கிய வியாபாரிகள். திருவண்ணாமலையில் தகிடுதத்தம். கோடை காலத்தில் வரும் பழ வகைகளில் தர்பூசணிக்கு அடுத்தபடியாக மாம்பழங்கள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. ஆண்டுதோறும் ஏப்ரல் இரண்டாம் வாரத்தில் தொடங்கும் மாம்பழ சீசன் ஆகஸ்ட் மாதம் வரை நீடிக்கும். ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு முழுவதுமே மாம்பழ விளைச்சல் மிக குறைவாகவே உள்ளது. இதனால் விற்பனைக்கான வரத்து போதிய அளவில் இல்லை என்பதால் இந்த ஆண்டு மாம்பழங்களின் விலை கணிசமாகவே உயர்ந்துள்ளது. இது மாம்பழ விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளன. அதே நேரத்தில் விவசாயிகளிடம் இருந்து மாம்பழம் மாங்காய்களை வாங்கும் விற்பனையாளர்கள் அதனை பழுக்க வைப்பதற்காக ரசாயன பொடிகளை தூவி பழுக்க வைக்கின்றனர். இது உடல் நலத்திற்கு தீங்கு என சுகாதாரத்துறை, உணவு கட்டுப்பாட்டுத்துறை எச்சரித்தாலும் பணம்தான் முக்கிய குறிக்கோள் என செயல்படும் வியாபாரிகள் பலர் அதனை கண்டுகொள்வதில்லை. இந்நிலையில் மாம்பழ சீசன் தொடங்கும் போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடைகளில் சோதனை செய்து செயற்கையான முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்களை பறிமுதல் செய்வார்கள். அந்த வகையில் கடந்த சில நாட்களாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆங்காங்கே சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து மாம்பழங்கள் விற்பனைக்கு வருகின்றன. இதனிடையே திருவண்ணாமலைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது வீடுகளுக்கு ஏதாவது வாங்கி செல்ல வேண்டும் என்பதற்காக மாம்பழம், வாழைப்பழம், தின்பண்டங்கள் உள்ளிட்டவற்றை வாங்கி செல்கின்றனர். ஆனால் அப்படி வாங்கி செல்லும் பெரும்பான்மையான பழங்கள் தரமற்றதாகவும் கெமிக்கல் பயன்படுத்தப்பட்டதாகவும் இருக்கின்றன. இதனால் திருவண்ணாமலையில் இருந்து வாங்கி செல்லப்படும் மாம்பழம், வாழைப்பழம் போன்றவற்றில் ரசாயனம் தூவி பழுக்க வைக்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து இது தொடர்பான புகார் வந்ததை தொடர்ந்து பல நாட்களாக இதனை கண்டுகொள்ளாமல் இருந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீரென அங்குள்ள பழக்கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர்.
அதில் அம்மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ராமகிருஷ்ணன் தலைமையில் தேரடி வீதி, திருமஞ்சன கோபுர வீதி உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள பழக்கடைகள், மண்டிகளில் அதிரடியாக சோதனை நடத்தப்பட்டது. அப்போது அந்த சோதனையில் பழக்கடைகளில் ரசாயன பொருட்களை தெளித்தும் ரசாயன பொருட்களை சிறு சிறு கட்டிகளாக வைத்தும் செயற்கை முறையில் பழங்கள் பழுக்க வைக்கப்படுவது உறுதியானது. இதையடுத்து அங்கிருந்த கடைகளில் இருந்து சுமார் ஐநூறு கிலோ மாம்பழம் மற்றும் ஐநூறு கிலோ வாழைப்பழங்களை உணவு பாதுகாப்புத் துறையினர் பறிமுதல் செய்து அவர்களுடைய அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்றனர். மேலும் இந்த தவறுகளை செய்த வியாபாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இதுபோல் திருவண்ணாமலையில் உள்ள ஹோட்டல்களிலும் ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் இந்த கோரிக்கையை உணவு பாதுகாப்புத்துறையினர் சிறிதளவும் கண்டு கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த மருந்து சூடு தான் சார். இது இந்த மருந்து சூடு மட்டும்தான்.
ஆமா.
அந்த தெளிக்கிற மாதிரி அதான் வாடை வரும் லேசா. இது
சார், அவர் டீட்டெயிலாக சொல்றாரு.
மசாலா கடை இருக்கு. இது ஒரு முப்பது வருஷமா இருக்குது சார்.
முப்பது வருஷமா
இருபது வருஷமா இருக்கு சார். அந்த கெமிக்கல் என்ன அந்த டானிக் வர மருந்து இருபது வருஷம்.
இப்ப அந்த மசாலாக்கள் யாரும் வைக்கிறது இல்ல.
ஆஹா, அது வைக்கிறது அந்த கார்பெட்டு கல் அது யாரும் ஆ இருக்கு, ஆனால் அது யூஸ் பண்ணுறதுல இது உடனே பழம், அது ஒரு வாரம் விட்டு பழம்.
அது வரதே இல்லையா?
இது உடனே கலர் வரும். பவுடர் அப்படியே உள்ள பவுடர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.